இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு சொந்தமான கொழும்பில் இருந்து கொலன்னாவைக்கு எரிபொருள் கொண்டு செல்லும் பிரதான 3 குழாய் மார்க்கங்கள் செயலிழந்துள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளன. கோப் குழுவின் விசாரணை அறிக்கையில் இது தொடர்பான தகவல்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன.
2016ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் வெளியிடப்பட்ட நிதி அறிக்கைக்கு அமைய இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கு 2015ஆம் ஆண்டில் மாத்திரம் 18,384 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளது. கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தமான எரிபொருள் கொண்டு செல்லும் குழாய் மார்க்க கட்டமைப்பில் காணப்படும் சிக்கலே இவ்வாறு நட்டம் ஏற்பட்டமைக்கான மூன்றாவது காரணம் என கோப் குழு அடையாளம் கண்டுள்ளது. இந்த குழாய் கட்டமைப்பு பழைமையானது என்பதுடன் சேதமடைந்துள்ளமை நட்டத்திற்கான பிரதான காரணமாகும். கொழும்பு நகரத்தின் ஊடாக நிலத்திற்கு கீழ் பயணிக்கும் இந்த குழாய் கட்டமைப்பின் பெரும்பாலான இடங்கள் நிலத்திற்கு மேல் காணப்படுகின்றன. பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தை வருமான ரீதியில் நெருக்கடிக்கு உள்ளாக்கியுள்ள இந்த குழாய் கட்டமைப்பை சீரமைப்பதற்கு கால தாமதம் நிலவ காரணம் என்ன?
ඒ නල නැවත එලීම සඳහා වූ කොන්ත්‍රාත්තුව සඳහා අනුමැතිය ලබා ගත්තා.
இந்த குழாய்களை மீள புனரமைப்பதற்கான ஒப்பந்தத்திற்கான அனுமதி பெறப்பட்டுள்ளது.
ලබන සතිය වෙනකොට ඒ ටෙන්ඩර් කැඳවීම සඳහා අදාළ තානාපති කාර්යාල වෙත ඒ ලේඛන යැවීම සඳුදා වෙනකොට සිද්ධ වෙනවා.
அதற்கான விலைமனு கோரலுக்கான ஆவணங்கள் எதிர்வரும் திங்கட்கிழமை அளவில் குறித்த தூதரகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளன. டிசம்பர் மாதம் நிறைவடைவதற்கு முன்னர் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு குறித்த குழாய்கள் மீள திருத்தி அமைக்கப்படும்.
දෙසැම්බර් මාසයේ අවසන් වෙන්න කලින් අපට කොන්ත්‍රාත් එක ලබා දීලා මේ ප්‍රධාන නල මාර්ගය සකස් කිරීම, අලුතෙන් එලීම ආරම්භ කරන්න පුළුවන්.
தற்போது எங்களின் ஊழியர்களை வைத்து ஒரு குழாயினூடாக செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். எனினும் இந்த குழாயை வீதிகளூடாகவும் ரயில் மார்க்கங்களினூடாகவும் கொண்டு செல்வதற்கான தொழில்நுட்பம் எங்களிடம் இல்லை.
අපේ සේවකයන් යොදාගෙන මේ මොහොත වෙනකොටත් එක නල පද්ධතියක් එළමින් පවතිනවා. ඒ සඳහා අවශ්‍ය තාක්ෂණය කොන්ත්‍රාත්කරුවන් ඉල්ලා ටෙන්ඩර් කැඳවලා තියෙනවා.
அதற்கான சிறந்த தொழில்நுட்பம் தெரிந்தவர்களிடமிருந்து விலைமனு கோரப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகளையும் இந்த வருட நிறைவுக்குள் நிறைவு செய்ய எதிர்பார்த்துள்ளோம்.
මේ කටයුතු අපට මේ වර්ෂය නිමා වෙනකොට අවසන් කරගන්න පුළුවන් වෙයි.